அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சர்வ நோய்களையும் தீர்க்கும் மந்திரமும் எந்திரமும். இது வந்து ரொம்ப புதுமையானது. ஒரு எந்திரத்தையும் மந்திரத்தையும் சொன்னால் நோய் போகுமா அப்படின்னு ஒரு கேள்வியாகவே இருக்கும். ஆனால் இந்த இதை வந்து ஒரு 20 வருஷமாக நான் செஞ்சு பார்த்ததில் ரொம்ப பேர் நல்லா ஆரோக்கியம் அடைஞ்சிருக்காங்க. ரொம்ப பேருக்கு வந்து சில நோய்கள், சின்ன சின்ன நோய்கள்லாம் இருக்கிறது நல்லா குணமாயிருக்கு. இதை வந்து முழுமையாக பயன்படுத்தும் போது எல்லா விதத்துலையும் வந்து நல்ல விதமாக ஒரு நல்ல ஒரு செயலை கொடுத்துருக்கு இந்த மந்திரமும் எந்திரமும். இந்த சர்வ நோய்களையும் வந்து இது போக்கும். இப்போ சொல்லக்கூடிய ப்ரெஷரு, சுகரு, இப்படி ஆஸ்துமா, அலர்ஜி, இப்படி என்னென்ன நோய்கள் இருக்கோ அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த மந்திரத்துக்கும் எந்திரத்துக்கும் ஒரு வலு இருக்குது. இதை வந்து அவங்கவுங்க அந்தந்த அனுபவத்தில் இதை வந்து செஞ்சு இதை முறையாக செஞ்சு கட்டிக்கிட்டவங்க, தாயத்தை அணிஞ்சிக்கிறவங்களுக்கு இது முழுமையான பலன் அளிக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னா, ஒரு பிள்ளையார் செஞ்சு, அதாவது மஞ்சளில் பிள்ளையார் செஞ்சு ஒரு புடி பிடிச்சி பிள்ளையாராக வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை வந்து ஒரு 1க்கு 1 இல்லை 1.5க்கு 1.5 ஒரு எந்திரத்தில் எழுதணும். இந்த எந்திரத்தை எழுதி இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை சொல்லணும். சொல்லும்போது செவ்வரளி பூ போட்டு சொல்லிக்கிடலாம். சொல்லும்போது உடம்புக்கு எவ்வளோ பெரிய முடியாதவங்களாம் நல்ல குணம் கிடைக்கும். என்னென்ன நோய் இருக்கோ, பெரிய பெரிய வாத நோயாக இருந்தாலும் சரி, வைத்தியத்தினால் தீர்க்க முடியாத சில இதுகளும் இதில் தீர்ந்துருக்கு. ஆனால் வந்து இதில் எல்லாமே வந்து பழங்காலத்தில் வந்து இது இருந்தது தான். இதை வந்து பயன்படுத்த முடியாமல் காலப்போக்கில் வந்து இல்லாமே போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து இது வந்து ஒரு 20 வருஷத்தில் பயன்படுத்துனதில் எத்தனையோ பேருக்கு நல்ல குணம் கிடச்சிருக்கு. அதனால் ஒரு விருப்பப்பட்டு இந்த இதை வெளியிடுறேன். இதை வந்து செஞ்சு பார்த்து ஒவ்வொருத்தரும் பயனடைய கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு மந்திரமும் எந்திரமும், இதை பயன்படுத்துங்க. மென்மேலும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இதில் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து சிறப்பு வாய்ந்த மந்திரம்.
அதே நேரத்தில் சர்வ ரோகமும் போகும், சர்வ சத்ருவும் போகும், சர்வ கிரகப்பிணியும் போகும். அந்த அளவுக்கு இது ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தணும். இதை வந்து இந்த இதை வந்து எப்படி இருக்குது அப்படின்றத செஞ்சு பார்த்து சொல்லணும். இதை வந்து தாயத்தை அணிஞ்சுக்கிறது, உடம்புல வந்து கையிலையோ இடுப்புலையோ கழுத்துலையோ இதை வந்து தாயத்தை செஞ்சு அணியும் போது அவங்க வந்து எவ்வளோ பெரிய ஒரு நோய் இருந்தாலும் அது கட்டுப்படும். அதை கட்டுப்படுத்திட்டு இந்த நோய் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட அதுக்கு தகுந்த ஒரு வைத்தியத்தை நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் என்ன நோயினே தெரியாது. ஆனால் வந்து உடம்பு பூரா வலிக்கிறது, அடிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு கிரக கோளாறுனாலையும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி இதுலேயும் இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வயிற்றுல மருந்து இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிகளில் பிரச்சனை இருந்தாலும் மன அழுத்தத்தினால இந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் வரைஞ்சி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கிட்ட இந்த ஓம் க்ரீம் க்ளீம் சர்வ சத்துரு தம்பய தம்பய சர்வ ரோகம் தம்பய தம்பய நசி நசி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் இருந்ததையும் சொல்லணுன்றதில்ல. எந்த இடத்துல இருக்கீங்களோ, ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருக்கும்போது இந்த மந்திரத்தை மட்டும் கூட சொல்லிக்கிட்டே வந்தால் உங்களுக்கு முற்றிலுமாக வந்து எந்த நோயாக இருந்தாலும் கட்டுப்படும். அதே நேரத்தில் நோய் எதுன்னே தெரியாமல் இருக்கவங்களுக்கு இதுதான் அப்படின்னு கண்டறியப்படும். அதுக்கு வந்து தடையாக இருக்கிற எந்தெந்த ஒரு கெட்ட சக்தியும் உள்ளே அண்ட விடாது. உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். இதுக்காண்டி இது வந்து இவங்க மட்டும்தான் போடணுன்றதில்ல, எல்லோரும் பயன்படுத்தலாம். மிகவும் நன்றி.